இந்த பாவம் புண்ணியம் இருக்கு இல்லையா, அது சொல்லுவாங்க நம்முடைய முன்னோர்கள், அது பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக சொல்கிறாங்க தெரியுமா? என்னன்னா, நம்ம எது பண்ணாலும் கடவுள் வந்துட்டு நமக்கு ஒரு வரத்தை கொடுத்துருக்காரு. நீ என்ன பண்ணாலும் உனக்கு அது வந்து டபுளாக கிடைக்கும், ட்ரிபிளாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பாவம் பண்ணால் டபுளாக கிடைக்கும், புண்ணியம் பண்ணால் டபுளாக கிடைக்கும். உங்களுக்கு புண்ணியம் டபுளாக வேணுமா? அப்போ பாவம் பண்ணாமல் விட்டுருங்க. சிம்பிள், அவ்வளோதான். சரியா? Thank you. இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். பாவம் அப்படின்றது வந்துட்டு பெருசாக யாரையாவது கொள்ளையடிக்கிறது, எங்கேயாவது போய் கொள்ளையடிக்கிறது, கொலை பண்ணுறது, இதுதான் பாவமா? நான் அதெல்லாம் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. யாரா யா மற்றவங்களோட மனசை தெரியாமல் கூட அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிறோம் இல்லையா, அதுவுமே தவறு, அதுவுமே ஒரு பாவ செயல் தான். இந்த அதாவது சொல்லுவாங்க இல்லை, ஒரு அடி அடித்தாலும் தாங்கிப்பாங்க, ஒரு சொல் வந்துட்டு தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வார்த்தையால் கூட யாரையும் காயப்படுத்தாதீங்க. என்ன? நன்றி.